திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 263, அதிகாரம் தவம். ராமாயணத்தில் வரும் சபரி என்ற பெண் ஒரு பழங்குடி கிராமத்திலிருந்து வந்தவர். அவர் ரிஷ்யமுகமலை அடிவாரத்தில் பம்பா நதிக்கரையில் தனது சீடர்களுடன் தவம் செய்து வந்த மாதங்க முனிவரை சந்தித்து அவரையே தன் குருவாக ஏற்றுக்கொண்டு பக்தியுடன் அவருக்கு சேவை செய்து வந்தார். மாதங்க முனிவர் இறக்கும்போது சபரி ஒரு வயதான பெண்மணியாக இருந்தார். தன் வாழ்நாள் முழுவதும் குருவிற்கு பணிவிடை செய்த பிறகு இப்போது மாதங்க முனிவர் அடைய உள்ள சமாதான வாழ்வை தானும் அடைவதற்கு முயன்றார். அப்போது குரு, உனது தன்னலமற்ற சேவையின் மூலம் ராமரின் தரிசனத்தை நீ காண வேண்டியுள்ளது, அதுவரை ராமரின் வருகைக்காக காத்திரு என்று கூறிவிட்டு மறைந்தார். சபரியும் தனது குருவின் சொற்படி ராமரின் வருகைக்காக காத்திருந்தார். ராமர் தன் குடிலுக்கு வரும்போது அவர்களுக்கு உண்ண ஏதாவது கொடுப்பதற்காக ஒவ்வொரு நாளும் தனது ஆசிரமத்தில் இருந்து வெளியே வந்து பெர்ரி கொட்டைகள், தேன் ஆகியவற்றை தேர்ந்தெடுத்து சேமித்து வைத்தார். ஒரு நாள் பம்பா நதிக்கரை வழியாக ராமனும் லக்குவனும் சபரியின் குடிலை அடைந்தனர். அவர்களைக் கண்ட சபரி தான் வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விருந்தினர்கள் இவர்களே என தெரிந்து கொண்டு அவர்களை அன்புடன் வரவேற்றார். சேகரித்து வைத்திருந்த பெர்ரி கொட்டைகளையும் தேனையும் அவர்களுக்கு உண்ண கொடுத்து உபசரித்தார். ராமர் சபரியின் பக்தியிலும் உபசரிப்பிலும் மனம் நெகிழ்ந்து அவரது கரங்களை பிடித்து கொண்டு ஆனந்த கண்ணீர் சொரிந்தார். பின்னர் ராமர் அவரிடம், புனிதவதியே, முனிவர்களுக்கு நீங்கள் செய்த சேவையும் உங்கள் தவமும் உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு இடத்தை நிச்சயம் பெற்றுத்தரும். நான் இதை உறுதியாக கூறுவேன் என்று கூறினார். அப்போது சபரி, எனது தவம் உம்மை பார்த்த உடனே இன்று எனக்கு பலன் அளித்துள்ளது. இவ்வுலகில் உமக்காக சேவை புரிவதற்காகவே நான் காத்திருந்தேன். நான் இப்போது உலகை விட்டு கிளம்ப எனக்கு உத்தரவு தர வேண்டும் என்று கூறி ஒரு ஒளி வடிவமாக மாறி தன் பூவுலகை வாழ்வை துறந்தார். துறவிகளுக்கு உணவு முதலியவற்றை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே மற்றவர்கள் தவம் செய்தலை மறந்துவிட்டார்கள் போலும் என்பதை துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்றையவர்கள் தவம் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். துறவிக்கு உபசரித்தல் சிறப்பு, துறவி போல் தவம் செய்தல் உயர்வு.